அல்லு அர்ஜுன் நேரத்துக்கு எந்த ஃபீலிங்கில் இருந்திருப்பாப்புல? அவ்வளோதான், நம்மளை முடிச்சுட்டீங்க போங்க. என்னடா பெரிய பேன் இண்டியா ஸ்டார் நீ, என்ன பெரிய பேன் இண்டியா ஸ்டாரு? இப்போ பிரிக்கிறான் பார் உன் கூடைய. இப்போ என்ன ஆகி போச்சுன்னு எல்லாரும் அலறி அடிச்சுட்டு அப்படியே அல்லு அர்ஜுனை போயிட்டு நல்லா விசாரிச்சுட்டு இருக்கிய. அவர் என்ன சாக கிடக்குறாப்புலையா? நெஞ்சுக்கும் மூக்குக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கா என்ன? இப்போ என்னமோ பெருசாக அவர் வந்து 15 வருஷம் கோமாலேருந்து திடீர்னு பொழைச்சி வந்த மாதிரி அதிசய மனுஷனை பார்க்க போகிற மாதிரி பார்க்குறிய. ஏதாவது கிட்னி போச்சா? கண் அவிஞ்சு போச்சா? கை கால் எதுவும் உடஞ்சி போச்சா? நல்லா தானே இருக்காப்புல. பில்டப்புலாம் ரொம்ப ஓவராக இருக்குது. அவரை பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அங்கே ஆஸ்பத்திரியில் பாவம் ஒரு அம்மா செத்து போச்சு, ஒரு பையன் மூளைச்சாவு ஆகிப்போச்சு. அவங்கள யாராச்சும் பார்க்க போனீங்களாடா? உங்களுக்கு இருக்கிற அக்கறை, உங்களுக்கு ஒரு உசுறு ஒரு பாசம், அந்த அக்கறை எல்லாம் வந்து அங்கே மட்டும்தான் இருக்குமா? இங்கெல்லாம் இருக்காதா? இவங்கெல்லாம் இல்லாமல் நீங்கள்லாம் வளர்ந்துட்டீங்கல்ல அப்படின்னு சட்டசபையில் தெலுங்கானா முதலமைச்சர் பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போது அல்லு அர்ஜுன் வந்து வெறும் ஒரு சின்ன ஒரு ரீஜன் ஸ்டார் மட்டும் இல்லை, அவர் pan India, all over India ஸ்டார்னு வைங்கள. கிட்டத்தட்ட அது எவ்வளவோ கோடி வசூல் ஆயிடுச்சு அப்படி இப்படின்றாங்க. ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல, திடுதிடுப்புன்னு அல்லு அர்ஜுனை கொண்டு வந்து நல்ல இந்த டயருக்கு கீழே எலும்பு சம்பளத்தை வச்சு நசுக்குவாங்க இல்லை, அதே மாதிரி நசுக்கி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி நீ எந்திரிச்சிடுறன்னு நானும் பார்த்துடுறேன். சீனா போடுற தெலுங்கானாவுக்கு நீ சிஎம்மா நான் சிஎம்மா யாரா சிஎம்? ஏதோ ஓ பின்னாடி அத்தனை பேர் ஓடிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் நாங்கள் இங்கே கஷ்டப்படுறோம், எங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டோம். ஆக்சுவலி அவங்களோட ஃபீலிங்ஸ் அதுவாக இருக்குமோ அப்படின்றது தெரியுது. ஆனால் பரவாயில்ல, ஏதோ ஒரு பிளானோடு தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் அல்லு அர்ஜுன் ஏதாவது நார்த் இந்தியா போய் செட்டில், தெலுங்கானாவில் இருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தார். ஒரு வேளை தெலுங்கானாவில் நீ இதுக்கு மேலே இருக்கிறதுனாலும் யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு தலைமறைவான ஒரு வாழ்க்கையைத்தான் நீ வாழ்கிற. இந்த தலை தூக்கி நின்று காரில் கை காட்டிட்டு போகிறது இந்த வேலையெல்லாம் இனிமேல் நீ வச்சுக்க கூடாது அப்படின்னு கிட்டத்தட்ட சொல்லாமல் சொல்கிறாங்க. அதில் இந்த அரசியல்வாதிகளை கூட விட்டுடலாம், ஆனால் போலீஸு ரொம்ப பர்சனலாக வந்து எடுத்துக்கிச்சு. பர்சனலாக என்ன சொல்ல போனால், பஞ்சாரா ஹில்ஸில் அல்லு அர்ஜுனாவோட வீடு இருக்குது. நீ இருக்கிற வீடே உனக்கு சொந்தமான வீடு கிடையாது, எல்லாமே குத்தகைக்கு தான் விட்டுருக்காங்க. எப்போ வேணாலும் உன்னை அடித்து துரத்தலான்ற ரேஞ்சுக்கு போலீஸு நேரடியாக ஒரு மறைமுக எச்சரிக்கையை கொடுத்துருக்கு. எப்போ வேணாலும் நாங்கள் வருவோம், உன்னைய காலி பண்ணுவோம், உன் வீட்டை விட்டு நாங்கள் அடித்து துரத்துவோம். இல்லைப்பா அப்படித்தாப்பா அவங்க சொல்லியிருக்காங்க போலீஸுக்கு. பட் ஆனால் போலீஸோட மனநிலைமையை பொறுத்த வரைக்கும் அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அவர் இந்த வேலையை பார்த்துருக்கக்கூடாது. போலீஸ்னால் உனக்கு அவ்வளோ தொக்கா போச்சான்னு கேட்குற, எங்களை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? நீ வந்துட்டு போகிறதுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், உன்னைய மற்றவங்கிட்டேருந்து காப்பாற்றுவோம், மற்றவங்கிட்டேருந்து உன்னைய காப்பாற்றுவோம். நீ இவ்வளோ வேலையை நாங்கள் உசுரை கொடுத்து பார்ப்போம், கடைசியில் பார்த்தா எங்களை ஒரு இதுக்கு சமானமாக நீ நினச்சிட்டு போயிடுவீல்ல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருந்திருக்கும் போல் கல்லை விட்டுலாம் எரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இது யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் தூண்டுதலின் பேர் இல்லாமலாம் கல்லை விட்டெல்லாம் எரிய மாட்டாங்கன்னு வைங்கள. கண்டிப்பாக எல்லாத்தையும் சொல்லி இவங்க தான் டைரக்ட் பண்ணியிருப்பாங்க, இந்தந்த கல்லெல்லாம் எரிங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த தெலுங்கானா முதலமைச்சரோட மனசில் உள்ளது வெளில வந்துருச்சு. இதெல்லாம் உனக்கு வரிசையாக போகும், இந்த கிட்னி, கண், கால், காது இது அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வரிசையாக போகுன்ற மாதிரியே ஆக்சுவலி அதுக்கு அதான் அர்த்தம். எதுக்கு அல்லு அர்ஜுனும் கொஞ்சம் சாக்கிரதையாக இருக்கிறது இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லது. ஏன்னா இதுக்கப்புறம் எங்கே போனாலும் இதோட விட்டுற மாட்டாங்க. படப்பிடிப்புக்கு போனால் அங்கே பிரச்சனை பண்ணுவாங்க, தேட்டருக்கு நீ வந்தீங்கன்னா அதுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. அது இல்லாமல் வந்து லோக்கல் போலீஸ் எல்லாம் வேறு பேசாமல் அப்படியே வந்து நல்லா ஜாலியாக வேடிக்கை பார்க்க. அனுபவி நீங்கள் தான் பெரிய இதுவாச்சு, எங்கே போலீஸை எப்படியாவது கலெக்ட் பண்ண பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த போலீஸும் அல்லு அர்ஜுனுக்கு ஆப்போசிட் அடிக்கும். என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஆனால் எனக்கு வந்து தெலுங்கானாவில் ஒரு விஜய் உருவாகிறார், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.